ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏறி அடித்த rohit sharma திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya அண்ட் கோ வந்து தோற்று போயிருக்காங்க. ஐபிஎல்ல சரியாக பர்ஃபார்ம் பண்ணாத பாண்டியா இப்போ வந்து ரீஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இந்திய அணியோட அவர் வந்து இணைஞ்சிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் rohit sharma வந்து பெரிய ஒரு சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காரு. பாண்டியாவுக்கு வந்து இடம் இல்லை, அதே மாதிரி வந்து ரிஷப் பண்ட்டுக்கும் வந்து இடம் இல்லாமல் தான் பிளேயிங் லெவனை பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து செலக்ட் பண்ணியிருக்காராம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மேட்ச் பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போ வந்து இந்திய வீரர்கள் அமெரிக்காவில் தொடர்ந்து வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் வந்து ஆடி இருக்காங்க. ஸோ இன்னும் மேட்சஸ்க்கு வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆவதற்கு நடுவில் நாட்கள் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா சும்மா ஃப்ரெண்ட்லியாக வந்து கேம் வந்து ஆடி இருக்காங்க, ஃபுட்பால் மேட்ச். அதில் வந்து ஒரு டீமுக்கு வந்து ரோஹித் வந்து கேப்டன் ஆகும், இன்னொரு டீமுக்கு வந்து பாண்டியா கேப்டனாகவும் வந்து இருந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்தோட டீம் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ வந்து ஐபிஎல்லுக்கு பிறகு வந்து இன்னொரு கேம்ல ஆடுறாரு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி கேம்ல பாண்டியா பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து தோல்வியோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான Playing eleven அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீமை தான் வந்து rohit sharma வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. ஓப்பனர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஜெய்ஸ்வால் மற்றும் rohit sharma இவங்க தான் வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. ஐபிஎல்ல வந்து ஓப்பனிங் ஆடின virat kohli இந்த முறை பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல களத்துக்கு வந்து வருவார். ஏன்னா வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்து அதிரடியாக வந்து ஆடணும். ஜெய்ஸ்வாலும் சரி ரோஹித்தும் சரி அதிரடியாக வந்து ஆடுவாங்க. அப்போ ஆரம்பத்திலே வந்து பவர் பிளேலேயே வந்து நல்ல ஸ்கோர் வந்து அடிச்சிருவாங்க அவங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் தான் வந்து பவர் பிளே முடிஞ்ச பிறகு தான் கொஞ்சம் வந்து தட்டி தட்டி ஆடணும். அப்போ அந்த இடத்துக்கு தான் கோலி கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கோலியை வந்து ஓப்பனிங் ஆட வைக்காம மூணாவது இடத்துல வந்து ஆட வைக்க போறாங்களா. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்ம ஆஸ் யூஸ்வல் ஸ்கை வந்து உள்ளே வருவார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது இடத்துல இந்த முறை வந்து சஞ்சு சாம்சனுக்கு தான் rohit sharma வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காராம். எப்போதும் வந்து சாம்சனுக்கு வாய்ப்பே தரமாட்டாங்க. ஆனால் இந்த முறை ஐபிஎல்ல வந்து சாம்சன் வந்து நல்லா ஆடி இருக்காரு. பிளே ஆஃப் வரைக்கும் வந்து ராஜஸ்தானை நல்லா லீட் பண்ணியிருக்காரு. பேட்டிங்லேயும் வந்து நல்ல ரெக்கார்டு வந்து வச்சிருக்காரு. பண்ட்டு வந்து அக்ரஸிவாக ஆடுவார் தான், பட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இந்த சீசனில் பண்ட் வந்து ஆடலை. ஆனால் வந்து சஞ்சு வந்து நல்லா ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சனை தான் பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து rohit sharma வந்து எடுத்திருக்காராம். அதே மாதிரி அடுத்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா சிவம் தூபே. தூபே வந்து இந்த சீசனில் ஸ்பின்னர்ஸை பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக எல்லா அணியுமே வந்து ஸ்பின்னர்ஸை வந்து டி டுவெண்ட்டிஸில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஸ்பின்னர்ஸ்க்காகவே வந்து ஒரு ஆள் வந்து வேணும். அப்போ அந்த இடத்துல பாண்டியா விட தூபே வந்து நல்லா ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தூபேவுக்கு தான் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வந்து நிரந்தரமான ஒரு ஆல்ரவுண்டராக இப்போ ஆடிட்டு இருக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜா வந்து இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா சஹால் வந்து இருப்பார். ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ் இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போகிறாங்க. நன்றி.